தமிழக ஆளுநர் பங்கேற்ற ஒரு விழாவில் இசைக்கப்பட்ட தமிழ் தாய் வாழ்த்து பாடல்ல தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும் அப்படிங்கிற வரிகள் மட்டும் விடுபட்டு போனது தமிழக அரசியல் கட்சிகள்கிட்டையும் தமிழ் ஆர்வலர்கள்கிட்டையும் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக தூர்தர்ஷன் நிர்வாகம் ஒரு மன்னிப்பு அறிக்கை வெளியிட்டா கூட இந்த பிரச்சனையில தமிழக ஆளுநர் மீது சந்தேகம் எழுந்திருப்பது ஏன்? மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி இந்த பாடலை இயற்றிய கவிஞருடைய வரிகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் சில வரிகளை அகற்றியது ஏன்? சில ஆண்டுகளுக்கு முன்னாடி காஞ்சி மட சங்கராச்சாரியார் தமிழ் தாய் வாழ்த்து பாடலுக்கு எழுந்து நிற்காமல் போனதால தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? இது போன்ற விஷயங்களை நாம் பார்க்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். தமிழ்தாய் வாழ்த்து தொடர்பாக அடிக்கடி தமிழ்நாட்டில் பிரச்சனை எழுறது சமீப ஆண்டுகளில் அதிகரிச்சுட்டு வருது. குறிப்பாக சொல்லணும்னா மத்தியில் பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இது மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடந்தேறுறதும் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது காஞ்சிமட சங்கராச்சாரியார் விஜயேந்திரர் எழுந்து நிற்காம போனது கூட தமிழகத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிப்போனது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி தமிழ் சமஸ்கிருத அகராதி வெளியீட்டு விழா நடந்தது. அதுல தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இசைக்கப்பட்டது. அப்ப இந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற காஞ்சிமட சங்கராச்சாரியார் விஜயேந்திரர் எழுந்து நிற்கல. இதனால தமிழகத்துல பல்வேறு தரப்பினரும் கண்டன குரல்களை எழுப்பினாங்க. காஞ்சிமட சங்கராச்சாரியாரை கண்டித்து நடத்தப்பட்ட எதிர்ப்பு போராட்டத்துல சில பேர் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான ஒரு வழக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் பத்தாம் தேதி உயர்நீதிமன்ற விசாரணைக்கு வந்தது. அப்போ நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தன்னோட உத்தரவுல தமிழ்தாய் வாழ்த்து இறைவணக்க பாடல், தேசிய கீதம் இல்லை, தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும் அப்படின்னு எந்த விதமான சட்டப்படியான நிர்வாக ரீதியான உத்தரவும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு ஒரு அதிரடி அரசாணையை உடனடியாக வெளியிட்டது. அதுல தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாடுறதுக்கு ஒரு சில நெறிமுறைகளும் வகுக்கப்பட்ட ஆணையாக அது இருந்தது. தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய அனைத்து கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து பொது அமைப்புகளின் நிகழ்ச்சிகளிலையும் நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி தமிழ்தாய் வாழ்த்து கட்டாயம் பாடணும். தமிழ்தாய் வாழ்த்து பாடும் பொழுது அனைவரும் தவறாமல் எழுந்து நிற்க வேண்டும் அப்படின்னும் இந்த அரசாணையினுடைய சாராம்சம் அமைஞ்சது. இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகள் எழுந்து நிற்கிறதுக்கு விதிவிலக்கும் அளிக்கப்பட்டது. பொது நிகழ்ச்சிகள்ல தமிழ்தாய் வாழ்த்து இசைத்தட்டுகளை இசைக்கிறத தவிர்த்து பயிற்சி பெற்றவர்களால வாய்ப்பாடாக பாடணும் அப்படின்னும் தமிழக அரசு அறிவுரை வழங்கினது. அந்த தமிழ்தாய் வாழ்த்து மோகன ராகத்துல அதை வந்து முல்லைப்பாடி ராகம் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றரை நடையில ஐம்பத்தைந்து வினாடிகள்ல பாடப்பட வேண்டும் அப்படின்னும் அறிவுரை வழங்கப்பட்டது. இந்த அரசாணையால கட்டாயமாக அனைத்து அரசு தொடர்பான நிகழ்வுகளிலும் பள்ளி கல்லூரிகளிலும் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த நிலையில தான் தூர்தர்ஷன் தமிழ் தொலைக்காட்சியில தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்ற இந்தி மாத நிறைவு விழா நிகழ்ச்சி சென்னையில வெள்ளிக்கிழமை நடந்தது. அப்போ வாய்ப்பாட்டாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் அப்படிங்கிற வார்த்தை தவிர்க்கப்பட்டது. இது எல்லோருக்கும் சந்தேகத்தை எழுப்பணும். இந்த விழாவில் ஒரு வரியை விட்டு பாடப்பட்ட தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இதுதான்.
சீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தக்க சீரும் முதலும் தரித்தனும் திலகமுமே தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அதோட ஆளுநர் ரவி அந்த விழா நிகழ்ச்சியில பேசின உரையும் அதுக்கேற்ப அமைஞ்சதுதான் அரசியல் கட்சிகளுக்கு பெரிய சந்தேகத்தை இந்த விவகாரத்துல ஆளுநர் மேல எழுப்பணுது. இதனால தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல திராவிடம் அப்படிங்கிற சொல்ல நீக்கி தமிழ்தாய் வாழ்த்த பாடுறது தமிழ்நாட்டின் சட்டத்தை மீறுவதாகும். இந்தியை கொண்டாடும் போர்வையில நாட்டின் ஒருமைப்பாட்டையும் இந்த மண்ணில் வாழக்கூடிய பல்வேறு இன மக்களையும் ஆளுநர் இழிவுபடுத்துகிறார். தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளையும் வேண்டுமென்றே தொடர்ந்து அவமதித்து வரும் ஆளுநரை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெறணும் அப்படின்னும் பதிவிட்டிருந்தார். ஆளும் கட்சி மட்டுமில்லாமல் எதிர்கட்சியான அதிமுக, அதனுடைய கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ் மற்றும் ஆளுங்கட்சியை சேர்ந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த விஷயத்துல கடும் எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. இந்த நிலையில தான் தூர்தர்ஷன் மன்னிப்பு கேட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு, அதுல தமிழ்தாய் வாழ்த்து பாடலின் போது கவனச்சிதறல் காரணமாக பாடியவர் ஒரு வரியை தவறவிட்டு விட்டார். தமிழையோ தமிழ்தாய் வாழ்த்தையோ அவமதிக்கும் எண்ணம் இல்லை.
இதனால ஆளுநருக்கு ஏற்பட்ட சிரமத்துக்கு மன்னிப்பு கோருவதாக எக்ஸ் தள பதிவுல அறிக்கை வெளியானது. ஆனா இந்த அறிக்கையில தேதியும் கிடையாது, கையெழுத்தும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு விசித்திரமான உண்மை. டிடி நிர்வாகம் தமிழக ஆளுநர்கிட்ட மன்னிப்பு கோருறது நியாயமில்லாத விஷயம், தமிழக மக்கள்கிட்ட தான் அது நியாயமாக மன்னிப்பு கோரியிருக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் பல பேரும் தொடர்ந்து பதிவிட்டு வராங்க. இப்படி ஆளுநர் இந்த விவகாரத்துல சிக்கியிருக்கிற நிலையில இந்த தமிழ் தாய் வாழ்த்து பா எப்போ அரசால் ஏற்கப்பட்டது, அதுல இடம்பெற்ற சில வரிகளை மறைந்த முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி ஏன் நீக்கினார், எந்தெந்த வரிகள் நீக்கப்பட்டன அப்படிங்கிற விஷயத்த இன்றைய இளைய தலைமுறை அறிந்து கொள்றதும் அவசியமாக இருக்கு. தமிழ் தாய் வாழ்த்து பாடலை எழுதினவர் மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை. இவர் திருவிதாங்கூர் சபாஸ்தானத்துல இருந்தவர். இவர் நூத்தி முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வருஷம் எழுதி வெளியிட்ட பிரபலமான நூல் தான் மனோன்மணியம். அந்த நூல்ல தமிழ் தெய்வ வணக்கம் அப்படிங்கிற தலைப்புல எழுதப்பட்ட பன்னிரெண்டு வரி பாடல்ல ஒரு சில வரிகள் நீக்கப்பட்டு பாடப்படுவதுதான் இப்போதைய தமிழ் தாய் வாழ்த்து பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வருஷம் நடைபெற்ற கரந்தை தமிழ்ச்சங்கத்துல தமிழ் தாய் வாழ்த்து பாடணும் அப்படிங்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில அடுத்த ஆண்டே அந்த தமிழ்ச்சங்க கூட்டத்துல மனோன்மணியம் சுந்தரனாருடைய தமிழ் தெய்வ வணக்கம் தலைப்புல இடம்பெற்ற பனிரெண்டு வரிகளை கொண்ட பாடல் விழா தொடக்கத்துல பாடப்பட்டது. அந்த பாடல் இதுதான். நீராடும் கடல் உடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்ததரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ்மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து தொடக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதருத்தே உதித்தே ஒன்று பல வாகினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து சிதையா உன் சீரிழமை திறம்பு என்று செயல் மறந்து வாழ்த்துதுமே. இதுதான் அந்த கவிஞருடைய பாடல். இந்த பாடல்ல எந்த மாற்றமும் செய்யாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் வரைக்கும் அப்படியே தமிழ்ச்சங்க கூட்டங்கள்ல பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்த பாடலை தமிழக அரசுடைய பாடலாக ஏற்கணும் அப்படின்னு தொடர்ந்து தமிழ்ச்சங்கங்கள் வலியுறுத்திட்டு வந்தது. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி பொறுப்பேற்ற அண்ணா பள்ளி கல்லூரி விழாக்கள்ல பாடலாம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அவரது மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த மு கருணாநிதி அந்த பாடல்ல ஆட்சேபத்திற்குரிய வார்த்தைகளாக கருதப்பட்ட ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து சிதையா உன் அப்படிங்கிற வார்த்தைகளை நீக்கியதோடு தமிழ்தாய் வாழ்த்து தமிழின் பெருமையை மட்டுமே தாங்கி நிற்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல மேலும் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இந்த பாடல் அதிகாரப்பூர்வ தமிழ்தாய் வாழ்த்தாக அரசு நிகழ்ச்சிகளில் இனி பாடப்படும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச் பதினோராம் தேதி கருணாநிதி அறிவித்தார். அதன்படி கவிஞர் மனோன்மணியம் சுந்தரனாரின் பாடல் வரிகள்ல முதல் ஆறு வரிகளும் கடைசி வரியும் மட்டும் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த பாடல் தான் இன்றளவும் அனைத்து அரசு விழாக்கள் மற்றும் எங்கெங்கு பாட வேண்டும் என்ற உத்தரவு இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த பாடல் பாடப்பட்டு வருகிறது. தமிழ் தாயை வாழ்த்தும் நேரத்துல மற்றொரு மொழியான ஆரியம் உலக வழக்கிலிருந்து அழிந்து சிதைந்ததை சொல்றது பொருத்தமில்லாத விஷயம் அப்படிங்கிறதால தான் அன்றைய தமிழக அரசு இந்த முடிவை எடுத்தது. இது அனைத்து தரப்பினராலும் பாராட்டுக்குரிய விஷயமாகவும் பார்க்கப்பட்டது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தான் பதவியேற்றதிலிருந்து ஆரியத்தை தூக்கி பிடிக்கிறதுலையும் இந்தியை தூக்கி பிடிக்கிறதுலையும் அதிகம் செலுத்தி வரார் அப்படிங்கிறது அரசியல் கட்சிகளுடைய பார்வையாகவும் இருக்கு. ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டின் இருமொழி கொள்கையை மறைமுகமாக தொடர்ந்து எதிர்த்து வரார். தமிழக ஆளுநருக்கு தமிழகத்தின் கடந்த கால வரலாறு தெரியாமல் போனதால தான் இது போன்று பேசுகிறார் அப்படிங்கிற கருத்தும் பலர்கிட்டையும் நிலவுது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை வகுக்கப்பட்டது. அதன்படி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தி மொழியை தமிழ்நாடு எதிர்க்கல. இந்தி திணிப்பு கொள்கைக்குத்தான் தமிழ்நாடு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருது. தமிழ்நாட்டில் வசிக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் விரும்பினால் இந்தி படிக்க தடை இல்லை. ஆனால் அரசு மற்றும் பொது நிர்வாகங்களில் இந்தி திணிப்பு கூடாது அப்படிங்கிறது தான் தமிழக அரசின் கொள்கையாக இன்றளவும் இருக்கு. அதைத்தான் தமிழகத்தை ஆளும் கட்சிகள் தொடர்ந்து பின்பற்றியும் வராங்க. இதனாலதான் இன்றளவும் இந்தி பாடங்களை தமிழகத்தில் இருக்கிற தனியார் பள்ளிகளில் சொல்லித்தர முடியுது. அதே போல பல இந்தி பிரச்சார சபாக்களும் தமிழ்நாட்டில் இந்தி படிக்க விரும்புவோருக்கு உதவி புரிந்து வர்றதும் பலரும் அறிந்த விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்திய நாட்டுக்கு அதிகாரப்பூர்வ மொழி இந்தியா அல்லது ஆங்கிலமா அப்படிங்கிற வாதம் ஏற்பட்டது. இதனால ரெண்டு மொழிகளுமே அதிகாரப்பூர்வ மொழியாக ஏற்கப்பட்டன. இந்தி அதிகாரப்பூர்வ மொழியாகவும் ஆங்கிலம் அதிகாரப்பூர்வ இணை மொழியாகவும் ஏற்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்த அதிகாரப்பூர்வ மொழி பிரச்சனை திரும்பவும் எழுந்தது. அப்போ ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி தமிழ்நாட்டுல மதுரையில இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் தொடங்குது. தமிழகம் முழுக்க ரெண்டு மாதம் தொடர்ந்து இந்த போராட்டம் நடந்தது. திராவிடம் என்ற சொல்லும் கூட ஆளுநருக்கு பிடிக்காத ஒரு வார்த்தையாக தொடக்கம் முதலே இருந்து வருது. இந்த சூழல்ல தான் தூர்தர்ஷன் நிகழ்ச்சியில ஆளுநர் பங்கேற்ற விழாவுல திராவிடம் அப்படிங்கிறத வேணும்னே விட்டுட்டு பாடப்பட்டதாக அரசியல் கட்சிகளும் ஆளுங்கட்சியும் குற்றஞ்சாட்டக்கூடிய அளவுக்கு சந்தேகம் எழுந்தது. இனியாவது மனித பிழை ஏற்படாமல் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை குற்றமற பாட தகுதியானவர்களை கொண்டு வந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பாட வைக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இந்த நிகழ்ச்சி மூலம் உருவாயிருக்கு. அதுவும் நல்லதுதான். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.